சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா. தர்மசாஸ்தா ஐயப்பனுக்கு விசேஷ காலங்கள் இன்றையிலிருந்து ஆரம்பித்து விட்டது. கார்த்திகை மாதம் ஐயப்பனுக்கு கார்த்திகை மாதம் ஐயப்பனுக்கு உகந்த மாதங்கள், மார்கழி உகந்த மாதங்கள். சபரிமலையில் இன்றைய நடை திறந்து இன்றையிலிருந்து நாற்பத்தோரு நாள் ஒரு மண்டல பூர்த்தி வரைக்கும் நடை திறந்திருக்கும். சாமிக்கு இன்றையிலிருந்து சாமிக்கு ஐயப்பனுக்கு திருவிழா ஆரம்பித்து விட்டது. கார்த்திகை ஒன்றுலேருந்து மார்கழி பதினொன்று வரைக்கும் ஐயப்பன் நட திறந்திருக்கும் சபரிமலையிலே. அந்த மண்டல பூர்த்தி முடிஞ்சதுக்கப்புறம் நட சாத்துவாங்க. சாத்துக்கப்புறம் ஒரு நாலு நாள் நட சாத்திடுவாங்க. சாத்துனதுக்கப்புறம் திருப்பி முப்பதாந்தேதி சாயங்காலம் நட திறப்பாங்க. அப்புறம் தை ஏழு வரைக்கும் நட சபரிமலை திறந்துருக்கும். அதனால் பத்து கோடி மக்கள் எந்த யோசனையும் இல்லாமல் எந்த எண்ணங்களும் இல்லாமல் நல்லா சபரிமலை போய் தரிசனம் பண்ணி கும்பிட்டு வரலாம். அதே மாதிரி சபரிமலை மாதிரியே நம்ம சிவகங்கை மாவட்டத்துக்கும் காரைக்குடி மாவட்டத்துக்கும் ஒரு ஐயப்பன் ஒரு ரதம் ஒன்று செய்யணும்னு ஆசைப்பட்டோம். இந்த ரதம் இப்போ செய்து விட்டோம். இன்னொரு நாலஞ்சு நாளையில் வேலை முடிஞ்சு விடும். முடிஞ்சதும் கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி ஐயப்பன் பவனி வருவார் காரைக்குடி மண்ணுக்கு. இந்த மண்ணுக்கு ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப நேர்மையாகவும் ஐயப்பனுக்கு எந்த ஆசைகளும் இல்லாமல் தர்மம் செய்யணும் என்று இந்த பிறவியில் பிறந்து செஞ்சு கொண்டு இருக்கிறோம். இந்த பிறவியில் பகவானுக்கே அடைக்கப்பட்டது, பகவானுக்கே ஆக்கப்பட்டது, பகவானுக்கே உண்மையாக வாழ்ந்து பகவானுக்கே உண்மையாக இருந்து பகவானுக்கே அர்ப்பணித்து இந்த ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் அப்படின்னு இந்த பிறவியில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். இந்த ப பிறவியில் பகவானே பகவானே பகவானேன்னு வாழ்ந்துட்டு இருக்கேன். அதனால் காரைக்குடி மண்ணுக்கும் இந்த பெருமையை பூரா மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். இந்த கோயிலில் புதன் சனி பஜனை கார்த்திகை மார்கழி நடக்கும். அது எந்த அருள் பஜனை யார் பண்ணாலும் பண்ணாமல் இருந்தாலும் பஜனை உண்டு, அபிஷேகம் உண்டு, அன்னதானம் உண்டு. கார்த்திகை மாதம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னதானம், பெரிய அன்னதானம் நடக்கும், பாட்டு கச்சேரி நடக்கும்.
லட்ச அர்ச்சனை சிறு சிறப்பாக நடக்கும். அப்போ கொடுக்குற பொருள் பணங்கள் இரநூறுவா இருந்தாலும் நம்ம கோயிலுக்கு கொடுக்குற பொருள் இரநூத்தி ஐம்பது ரூபா இரநூத்தி எழுபது ரூபா மதிப்புள்ள ஜாமானாக இருக்கும். ஏன் என்றால் இந்த கோயிலை பற்றி, இந்த தர்மத்தை பற்றி, ஐயப்பனுக்கு இந்த மாதிரி தர்மம் பண்ணால் மன நிறைவு கிடைக்கும்னு மக்களுக்கு பூரா தெரியணும். எந்த ஆசையிலும் எந்த எண்ணங்களும் பகவான்கிட்ட வரக்கூடாது. பகவானே பகவானே பகவானேன்னு இருக்கணும். அதுக்காக நமக்கு வயிறு குடும்பம்லாம் இருக்கும், அது வெளியே தான் வச்சுக்கணும். இந்த ஆலயத்துக்குள்ளே வந்துட்டால் ஒன்றில் தர்மந்தான், தர்மம் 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 தான் வெல்லணும், தர்மம் ஜெயிக்க வேண்டும். சுவாமியே சனையப்பா, சுவாமியே சனையப்பா. இந்த ஆலயத்தில் வந்தவர்களுக்கு கல்யாணம் நட எல்லா கல்யாணம் நடக்கும், குழந்தை இல்லாத குழந்தை நடக்கு, குழந்தை பிறக்குது, முடியாதவர்களுக்கு நல்ல சிறப்பாக முடியாமல் தேவையாயிடுறாங்க. அதனால் வந்து இப்போ இங்கே பிரதோஷம் நடக்குது, ரொம்ப சீரும் சிறப்பாக நடந்து கொண்டு இருக்கிறது. சகலமுமே எல்லா பக்தர்கள் காரைக்குடி பக்தர்கள் பூராமே வந்து ஐயப்பன் தரிசனம் பண்ண ஒன்று நாங்கள் மனதார வேண்டிக் கொள்கிறோம். இங்கே மாலை போடுறதுக்கோ இரும்பு வெட்டுறதுக்கோ எதுக்கெல்லாம் காசெல்லாம் இல்லை, பூராமே அன்பளிப்பு தான். எதுவுமே நாங்கள் வந்து யார்ட்டையும் காசு வாங்குற பழக்கம் இல்லை. இந்த ஐயப்பனுக்காகவே சேவை செய்யணும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சுவாமியே சனையப்பா, சுவாமியே சனையப்பா, சுவாமியே சனையப்பா.
ஓகேயா? ஓகே. சுவாமியே சரணமையப்பா. கார்த்திகை மார்கழி ஐயப்பனுக்கான திருவிழா இன்று வெகு சிறப்பாக தொடங்கியிருக்கிறது. காரைக்குடி பருப்பூரணி சிந்தாமணி விநாயகர் கோயில் அருகில் பதினெட்டு படியுடன் அமைந்துள்ள ஸ்ரீ ஐயப்பன் ஆலயத்தில் மிகச் சிறப்பான ஏற்பாடுகளை எல்லாம் குருசாமி ஐயப்பா செல்வராஜ் தலைமையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த விழாவின் துவக்கமாக இன்று காலை மிகச் சிறப்பான கணபதி ஹோமமும் இன்று மாலை ஆறு மணி அளவில் படிபூஜையும் நடைபெற இருக்கிறது. அனைத்து விசேஷங்களிலும் அனைத்து விசேஷங்களிலும் பொதுமக்களும் ஐயப்ப பக்தர்களும் கலந்து கொள்ள வேண்டும். மேலும் மா கார்த்திகை முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாபெரும் அன்னதானமும் லட்சார்ச்சனையும் நடைபெற இருக்கின்றது. அன்று மாலையும் படிபூஜையும் அனைத்து விஷ அபிஷேகங்களும் நடைபெற இருக்கின்றது. அதிலும் பொதுமக்கள் கலந்து கொள்ள வேண்டும். மேலும் வெகு சிறப்பாக சிவகங்கை மாவட்டத்திலேயே சபரிமலையில் உள்ள ஐயப்பன் ஆலயத்தை போன்றே அதே போல ஒரு ரதத்தை குருசாமி ஐயப்பா செல்வராஜ் அவர்கள் தலைமையில் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ரத ஊர்வலமும் ஐந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மூணே கால் மணிக்கு மேல் நாலு மணிக்கு நடைபெற இருக்கிறது. அந்த விசேஷங்களிலும் கலந்து கொள்ள வேண்டும். லட்சார்ச்சனை, அன்னதானம் அனைத்து விசேஷங்களிலும் கலந்து கொண்டு விசா விழாவினை சிறப்பித்து தருமாறு குருசாமி சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். அன்னதான டிக்கெட்டுகள் ஆலயத்தில் பெற்றுக்கொள்ளலாம். சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா.
ஓகே எப்படி ஆ ஓகே. மேலும் ஐயப்ப பக்தர்களுக்கான ஒரு தகவல், மிகச் சிறப்பான பதினெட்டு படியுடன் ஒரு ஆலயம் ஒரு ஆலயம் அமைய வேண்டும் என்று குருசாமி அவர்களும் காரைக்குடி பொதுமக்களும் விரும்பியதால் மிகுந்த சிரமங்களுக்கு இடையில் பெரும் முயற்சியில் இந்த பதினெட்டு படியுடன் கூடிய ஐயப்பன் ஆலயம் கட்டப்பட்டுள்ளது. இந்த ஐயப்பன் ஆலயத்தில் வந்து வணங்கி செல்பவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை தேடி வருபவர்களுக்கு வேலை வாய்ப்பு, குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு, திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடப்பது, இப்படி பல நல்ல விஷயங்களை இந்த ஐயப்பன் நடத்தி கொண்டிருக்கின்றார். இது போன்ற பல விஷயங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கின்றது. காரைக்குடி பொதுமக்கள் அனைவரும் ஐயப்பனை தரிசித்து அருள் பெற குருசாமி ஐயப்பா செல்வராஜ் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். இது ஐம்பத்தி மூன்றாவது ஆண்டு சேவையிலே குருசாமி ஐயப்பா செல்வராஜ் அவர்கள் இந்த பணியினை தன்னலமற்ற நோக்கத்தோடு சுயநலம் இல்லாமல் எந்த ஒரு குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் மிகச் சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தை நடைபெற்று நடத்தி கொண்டிருக்கின்றார். பொதுமக்களும் ஐயப்ப பக்தர்களும் இந்த விழாவிற்கு கலந்து கொண்டு ஐயப்பனை அருள் பெறுமாறு குருசாமி ஐயப்பா செல்வராஜ் சார்பாகவும் கோயில் நிர்வாகத்தின் சார்பாகவும் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். சுவாமியே சரணம் ஐயப்பா. ஓகேப்பா. காரைக்குடி பொதுமக்களுக்கு முக்கிய அறிவிப்பு. வருகின்ற ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்று மாலை நாலு மணிக்கு மேல் ஐந்து மணிக்குள் காரைக்குடி பருப்பூரணி பதினெட்டு படிகள் கொண்ட ஐயப்பன் கோவிலிலிருந்து மிகச் சிறப்பான ரத ஊர்வலம் நடைபெற இருக்கின்றது. இந்த ரதமானது ஐ காரைக்குடி பொதுமக்களுக்கு பதினெட்டு படி கொண்ட ஐயப்பன் ஆலயம் சார்பாக ஒரு அறிவிப்பு. வருகின்ற ஐந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்று மாலை மூணேகால் மணிக்குள் நாலு மணிக்குள் ரதமானது ஊர்வலமாக வர இருக்கிறது. இந்த ரதமானது ஐயப்பன் ஆலயம் போல, சபரிமலையில் உள்ள ஐயப்பன் ஆலயம் போலவே முழு தோற்றத்துடன் மிகுந்த பொருள் செலவில் இது இந்த ரதம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ரத ஊர்வலத்தில் கலந்து கொள்வதிலோ அல்லது ரத ஊர்வலத்தை பார்ப்பதிலோ பல மக மிகச் சிறப்பான விஷயங்கள் நடை நடைபெற இருக்கிறது. ரதம் என்பது நடமாடும் கோவில். முதியவர்கள், நோயாளிகள், மாற்றுத்திறனாளிகள், கோயிலுக்கு செல்ல இயலாதவர்கள் ரத திருவிழாவில் இறைவனை கண்டு பேரானந்தம் அடைய வேண்டும் என்கின்ற காரணத்தினாலேயே இந்த ரதமானது நகர்வலம் வர இருக்கிறது.
ஆயிரக்கணக்கான மனிதர்கள் நின்று அந்த ரதத்தை பார்க்கும்போது அங்கு ஒரு அபரிதமான மனித சக்தி பொங்கத் தொடங்குகிறது. அத்தனை மனிதர்களும் கடவுள் ஐயப்பனின் அருளை வேண்டி கூடியிருக்கும் போது அங்கே பிரார்த்தனையின் சக்தி மகத்தானதாக மாறுகிறது. அதனால் காரை மாநகருக்கும் காரை மாநகர மக்களுக்கும் மிகச் சிறப்பான வாழ்க்கை ஏற்பட இருக்கிறது. எனவே அனைத்து ஐயப்ப பக்தர்களும் ரதத்தினை கண்டு ஐயப்பன் அருள் பெறுமாறு ஐயப்பா செல்வராஜ் குருசாமி அவர்கள் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். சுவாமியே சரணம் ஐயப்பா.